சீமானுடைய வாய்க்கொழுப்பு, சீமானுடைய நிலைப்பாடு, சீமானுடைய பேச்சு, இதெல்லாம் வந்து தான் சீமானை கவுத்துடுச்சு. வாழ்நாள் முழுவதும் சீமான் கவுந்துடுவார். இந்த உலகத்தில் எவன் யோக்கியன் சொல்லுங்க? குற்றம் சுமத்துற நம்ம யோக்கியமா? பின்புலமாக இருந்து அவரை முன்னால் தள்ளி வழி நடத்தி செல்றவங்க சரியான ஆள் இல்லை, தவறான ஆட்கள். நடந்து முடிந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், இந்த இடைத்தேர்தலில் திமுக ஜெயிச்சது. எப்பவுமே ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். இல்லை ஆளுங்கட்சி ஜெயிக்காமல் வேறு கட்சி ஜெயிக்குது அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை தான், அது ஒரு ஆச்சரியம்தான். எந்த கட்சியுமே போட்டியிடலை, நம்ம நாம் தமிழர் கட்சி மட்டும் போட்டியிட்டாங்க. டெபாசிட் அவுட்டு. டெபாசிட் கூட அவர் வாங்கியிருக்கலாம், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அந்த வேட்பாளர் வாங்கியிருக்கலாம். சீமானுடைய வாய்க்கொழுப்பு, சீமானுடைய நிலைப்பாடு, சீமானுடைய பேச்சு, முன்னுக்கு பின் முரண்பாடு, இதெல்லாம் வந்து தான் சீமானை கவுத்துடுச்சு. வாழ்நாள் முழுவதும் சீமான் கவுந்துடுவார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆரம்பத்தில் இருந்து திராவிடத்தை பற்றி பேசினவர், ஈழத்தை பற்றி பேசினவர், மக்களுக்காக பேசினவர், இளைஞர்களுக்காக பேசினவர், இன்றைக்கி அப்படியே உல்டாவாயிட்டார். பேசுனதெல்லாம் மறந்துட்டு நான் இது பேசவே இல்லைன்ற மாதிரி பேசுகிறார். ஓகே, பெரியார், அண்ணா, பெரியார், காமராஜர் இவங்களாம் வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியாது. அரசியல் ரீதியாக உள்ளவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அவங்க அவங்கெல்லாம் கடந்த காலத்தை நம்ம காலத்தை இருக்கும் பொழுது பல சீர்திருத்தங்கள் செஞ்சுட்டு போனாங்க. ஆனால் அவங்க மேலே அவதூறாக நீங்கள் பேசலாம் போய், ஏங்க இந்த உலகத்தில் எவன் யோக்கியன் சொல்லுங்கள்? குற்றம் சுமத்துற நம்ம யோக்கியமா? நம்ம முதல்ல பார்க்கணும். அதனால் நல்லதை சொல்வதை ஏற்றுக்குங்க, சும்மா தேவையில்லாதான் பேசக்கூடாது. சீமான் மாதிரி நேற்று ஒன்று இன்னைக்கு ஒன்று பேசக்கூடாது. பெரியாரை பற்றி இழிவுபடுத்தியே பேசிட்டு இவர். அதனால்தான் ஈரோடு கிழக்கு தொகுதியில் அவர் தோற்று போனது. தேவையில்லாத விஷயம் இது, மறந்து போன விஷயம். என்ன தேவை மக்களுக்கு, இளைஞர்களுக்கு என்ன தேவை, திமுக ஆட்சியாளர்கள் வந்து என்ன செய்யலை, என்ன செய்யறேன்னு சொல்லிட்டு வந்தாங்க, என்ன செய்யலை அப்படிங்கிறத நீங்கள் பேசியிருக்கணும் தேர்தலில். மகளிருக்காக என்ன பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பேசணும். மக்களுக்காக அந்த நாலு வருஷத்தில் திமுக ஆட்சி என்ன பண்ணுச்சு அதை பேசியிருக்கணும். அதை விட்டுட்டு பெரியார் கொள்கையை பிடிச்சி தொங்கு தொங்குன்னு தொங்குனா எப்படிங்க ஓட்டு போடும்? எங்க என்னதான் இருந்தாலும் அண்ணா பெரியாரை நாம் மறந்துட முடியுமா? சரி, சும்மா பேசலாம். அந்த சங்கி பசங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லி பேசலாம், அது ஏட்டு சுரக்கா. இந்த சீமான் நல்லா தான் இருந்தார். எங்கே பெட்டி கிடைக்குதோ, எங்கே எப்படி கிடை அப்படி தடுமாறின்னு போய்க்கணும் வந்து போய்க்கணும் வந்துன்னு இருந்தார். இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா, இந்த சீமான் வந்து பிஜேபிக்கு அழகை ஆயிட்டார். அவரை வந்து பின்புலமாக இருந்து அவரை முன்னால் தள்ளி வழி செல்றவங்க சரியான ஆள் இல்லை, தவறான ஆட்கள். ரவீந்திரன் அவர் வந்து பக்கா பிஜேபி, அவர் தான் மிகப்பெரிய அரசியல் விமர்சகர். இன்றைய இன்றைய இதில் அரசியல் விமர்சகர், டென்ட்டு கோட்டாயில் டிக்கெட் விற்றவர். அதெல்லாம் இருக்கட்டும், ஓகே. பீத்தி நோக்கானுங்கிறான் அந்த ஆள். பெரிய இவரை விட்டா அரசியல் விமர்சகர்கள் யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி. நீ பிஜேபிக்கு அடிவாரிடி இந்த ஆள். இந்த அடிவாரிடி கூட்டின்னு போய் சீமானை கூட்டின்னு போய் ஆர்எஸ்எஸ்ல ஐக்கியம் பண்ணிட்டார். உருப்படுமா? ஆர்எஸ்எஸ்க்கு சீமானுக்கு உருப்படுமா? நீ தமிழன், உனக்கு ஆர்எஸ்எஸ் ஒத்து வருமா? எல்லாம் பணம், பணத்தை வாங்கிக்கின்னு என்ன பேசுறதுன்னு தெரியாத பேசுகிறாரு சீமான். புரியுதுங்களா? நம்ம வந்து ஆட்சியாளர்கள் விமர்சனம், நான் விமர்சனம் பண்ணின்னு தான் இருக்கேன். அது யார் வந்தாலும் விமர்சனம் பண்ணும், அது வேற விஷயம். ஆனால் சில நேரங்களில் நமக்கு துரோகி யாருன்றதை பார்க்கணும். விரோதியை விட்டுட்டு துரோகி யாருன்னு பார்க்கணும். விரோதி கூட பரவாயில்ல, ஏ நம்மளுக்கு அது விரோதி இப்போ அடையாளம் தெரியும். ஆனால் துரோகிகளுக்கு அடையாளம் தெரியாது, துரோகிகளை அவங்க கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி துரோகிகள் தான் இந்த பிஜேபி, இந்த ஆர்எஸ்எஸ், சங்கிங்க எல்லாருமே இந்த மாதிரி துரோகிகள், மக்களுக்கு துரோகிகள். அதனால தான் இந்த சீமான் டெபாசிட் அவுட்டார். சீமான் இப்போ மட்டும் இல்லை, என்னைக்குமே அவர் வரப்போகிறதில்லை தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் வரப்போகிறதே கிடையாது. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.